में எ க कर है அो ाइ க சை எ සබ ස பே அதை போற

வண்டி வண்டி டீசல் போட வேண்டியது பெட்ரோல் போட வேண்டியது அதுக்கு பின்னாடி இயற்கை போக வேண்டியது அந்த போறதுக்கு முன்னாடி இதுவே கன்றாங்க வேண்டியது இந்த வண்டியில இயற்கை போகும்போது இந்த கடைகள் வண்டி காப்பிட்டு போமா வாங்கிட்டு போகுமா

உன் கோவிலுக்கு வந்துட்டு நடந்துருச்சா சொல்ல முடியுமா கோவிலுக்கு போன ஆபரேஷன் நடந்துச்சு மருத்துவருக்கு போன ஆபரிசன் நடந்துச்சு ஏன்னா அது வேற ஸ்தலம் இது குரு வழி நடத்தக்கூடிய ஸ்தலம் குரு இருந்து ஒரே வழி அப்படிப்பட்ட ஒரு இடத்துக்கு வந்து எப்படிப்பட்ட ஒரு அற்புதத்தை நீ